பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்கூடிய வடிவினர் பயில்வெளி வலமுறை இறையே. ஆனி மாதம் பன்னிரண்டு மாதங்களில் ஆனி மாதத்துக்கு ஒரு மகத்துவான சிறப்பு உண்டு. இந்த ஆனி மாதத்தில் ஆனியில் பிறந்தால் கோடீஸ்வர யோகம். ஆனியில் பிறந்தால் ஆனி நீயா, இது நான் சொல்லல, முன்னோர்கள் சொன்ன வாக்கு. அப்படிப்பட்ட அந்த ஆனி மாதம் பிறக்கின்றது. இறைவனை, குறிப்பாக கூத்த பெருமானை, நம் குறையெல்லாம் தீர்க்கக்கூடிய நடராஜ பெருமானுடைய இரண்டு மிகப்பெரிய திருமஞ்சனத்தில் இது முதலாவதாகவே உள்ளது. அது ரொம்ப சிறப்பு. எல்லாருக்கும் தெரியும் மார்கழி மாதம் தான் சிறப்புன்னு சொல்லி. ஆனா முதல் சிறப்பு திருமஞ்சனம் ஆனி திருமஞ்சனம் தான். அதை நான் பின்னாடி உங்களுக்கு பதிவு செய்ய காத்திருக்கின்றேன். இந்த ஆனி மாதத்தில் முக்கிய நிகழ்வுகள்: ஆனி பதினேழாம் நாள் ஆனி திருமஞ்சனம், ஆனி இருபதாம் நாள் அதான் நாலு ஏழு சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி, ஆனி இருபத்தாறாம் நாள் குரு பூர்ணிமா. இந்த மூணுமே ரொம்ப சிறப்பான உற்சவங்கள், சிறப்பு தரிசனங்கள். இப்படிப்பட்ட இந்த ஆனி மாதத்தில் பன்னெண்டு ராசிக்குரிய பலன்களை சுருக்கமாக நேர்த்தியாக அதனுடைய தடையை நீக்குவதற்கு பன்னெண்டு ராசிக்குரிய பலனை இப்போது பதிவு செய்ய காத்துள்ளேன். அடுத்து நாம் காண இருப்பது மகர ராசி. மகராஜனா இருக்கணும். மகரம் சிகரம், மகரம் அகரம். ஏன்னா மகாலட்சுமிக்குரிய முழுக்க முழுக்க ஒரு பொறுமையான பாவகம். என்ன செஞ்சாலும் சரி அவர் வேலை உண்டு, அவர் உண்டு. அந்த குணத்துக்குரியவர், குன்றின் மேலிட்ட விளக்கா இருக்கக்கூடியவர். குடத்திலிட்ட விளக்கு இல்லை, குன்றின் மேலிட்ட விளக்கு. இந்த மகரத்துக்கு தனி சிறப்பு உண்டு. ஆனா ஐயா, இந்த மகரத்துல நான் பட்ட பாடுக்குங்க ஏழரையில் ரெண்டு மூணு பெட்ரோல் பங்கு, மூணு காரு, ரெண்டு ஆட்டோ, ஒரு சைக்கிள். இப்ப சைக்கிள் கூட இல்லை. நான் முதல்ல ஏனதானம்னு நினைச்சேங்கய்யா, ஏனதானம் நினைச்சோம். என்னடா சனீஸ்வரன் நம்மளை என்னடா பண்ண போறாரு, எப்படி நம்மளை என்ன பண்ணுவாரு சனீஸ்வரன், என்ன பண்ணுவாரு அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா அவருடைய அருளை, அவருடைய பரிபூர்ண அருளை, ஓம் நீலாஞ்சனம் சமாபாஜம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரன் சுவாகா என்ற கருணை கடலின் அந்த அருளை நான் பரிபூர்ணாக பெற்றுக்கொண்டேயா அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். வீராப்பு யார்கிட்ட பேசணும்?
வீராப்பு யார்கிட்ட பேசணும்? உன் பகைவனிடத்துல பேசணும், உன் வீட்டுக்கார்ட்ட பேசக்கூடாது. அப்படிப்பட்ட சனீஸ்வரன் கழுத்தை நெரிச்சு முறிச்சு கடைசியில இப்போ எல்லாத்தையும் இலக்க வச்சு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய நேரம் மகரத்துக்கு. சாதாரண சாதாரணமாக ஏழ்ரைன்னு நினைக்கக்கூடாது. பணம் இருக்கிறவும் சரி, பணம் இல்லாட்டியும் சரி, குணம் இருக்கவும் சரி, குணம் இல்லாட்டியும் சரி, தனம் இருக்கணும் சரி, தனம் இல்லாட்டியும் சரி, யாராக இருந்தாலும் அவருக்கு ஒன்று தான். அவருக்கு பணக்காரனும் ஒன்று தான், ஏழையும் ஒன்று தான், தனகாரனும் ஒன்று தான், புவியரசனும் ஒன்று தான், கவியரசனும் ஒன்று தான். அதனால தான் அவருக்கு நீலாஞ்சனம் சமாபாதம்னு சொல்கிறார். அப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களுக்கு உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கங்க. ஒரு தொழிலை ஆரம்பிக்கும் பொழுது எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அடுத்து குரு உங்களுக்கு பார்க்குறார். இதுக்கு முன்னாடி பார்த்தாரு, அந்த அதுல நீங்க விட்டுட்டீங்க. இப்ப எட்டாவது மாசத்துல மறுபடியும் அதிசாரத்துக்கு வர்றாரு குரு. அப்ப கடகத்துக்கு வரும்போது உங்களுக்கு ஏழாம் பார்வையை பார்க்குறாரு. முதல்ல தான் நீங்க ஆரம்பிக்கல, இப்பவாவது ஒரு தொழில் ஆரம்பிங்க அப்படிங்கும்போது அப்ப என்ன கேட்பீங்க? ராசிக்கேற்ற தொழில், அப்ப கருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், பயிர் சம்பந்தப்பட்ட தொழில், விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில், மர மரங்கள் சம்பந்தப்பட்ட தொழில், கிழங்கு சம்பந்தப்பட்ட தொழில், கிழங்கு சம்பந்தப்பட்ட தொழில், பூமிக்கு அடியில் உள்ள தொழில், நாறு, தேங்காய் மட்டை நிறைய இருக்குது. இப்படிப்பட்ட மகத்தான தொழில் எல்லாமே மகர ராசிக்குரியதான். அப்ப மகர ராசிக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் இந்த ஆனி மாதம். கவலைப்படாதீங்க. ஏழரையெல்லாம் முடிஞ்சிருச்சு. உங்க தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. உங்க தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு கண்டிப்பாக மகராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாசத்துல கண்டிப்பாக ஒரு, அதாவது ரெண்டு மாசம் ஆறு ஏழு ஆனி ஆடி ஆவணி மாசம் பிறக்குது வைங்களேன், ஆவணி மாசத்துலேருந்து குரு பலம் உங்களுக்கு வந்துடும். அப்போ விடு விட்டு போனது, பட்டு போனது, கெட்டு போனது எல்லாமே கைகூடி வரக்கூடிய நேரம். என்னங்க ஐயா இப்போத்தான் ஏழரை முடிஞ்சிச்சு நல்லா இருக்கும் நீங்கள், அப்புறம் மறுபடியும் இப்படி சொல்றீங்கன்னா உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் ஸ்டடி பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்தவாறு தான் தசாபுத்தி அமையும். உங்கள் தசையில் என்ன லக்னம், என்ன உங்களுடைய ராசி மகரம், ராசிநாதன் சனீஸ்வரன் எங்கே இருக்கார், சனி செவ்வாய் பார்வை இருக்குதா, குரு செவ்வாய் பார்வை இருக்குதா இல்லைங்களா? இதெல்லாம் பார்க்கணும்ல. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு கண்டிப்பாக மகர ராசி நேயர்களுக்கு மேற்கண்ட தொழிலை மட்டும் கவனமாக வச்சுக்கோங்க. ஏழரையெல்லாம் முடிஞ்சிருச்சு.
அடுத்து கும்பத்துக்கு தான், கும்பத்துக்கு போயிட்டாரு. அவர் தான் நீ வக்கரமாக போறாரு. அடுத்து வரக்கூடிய வக்கரம் இருக்குது உங்களுக்கு, அடுத்து குரு வக்கரம் இருக்குது, அடுத்து சனி வக்கரம் இருக்குது. அடுத்து வரக்கூடிய உங்களுடைய ராசிக்கு இன்னும் உங்களுடைய உங்கள் ராசிநாதன் வேற உங்களுக்கு செவ்வாய் சனி பார்வையில் வேற இருக்காரு. இவ்வளவு தூரமும் இருக்கிற எல்லாம் வரக்கூடிய சனி வக்கரம் வரும்போது உங்களுக்கு தெளிவான ஒரு பார்வையை கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. ஆக கண்டிப்பாக மகராசி நேயர்களுக்கு நீங்கள் வழிபட வேண்டியது, அதாவது அம் அம் அதாவது அந்த முனீஸ்வரன் வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடு, முனீஸ்வரன் வழிபாடு, அகோரமூர்த்தி, வராகி அம்மன், அந்த மாதிரி வக்ரமான தெய்வங்களாக இருக்கணும். அந்த வக்ரமான தெய்வங்களை வழிபட்டு வந்தால் நிச்சயமாக மகராசி நேயர்களுக்கு ஒரு மகத்தான இந்த ஆனி மாசத்துல ஒரு சிறப்பாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. தயவு செய்து மறந்துடாதீங்க. மகர ராசிக்கு கண்டிப்பாக எட்டு எட்டு என அதிசாரத்துல இப்ப குரு பலம் இல்லை, கொஞ்சம் உடல்நிலையை பார்த்துக்கோங்க, கொஞ்சம் உடல்நிலையை பார்த்துக்கோங்க. இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமாயிருங்க. அதில் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரம் கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்திராட நட்சத்திரம் கூட பரவாயில்லை, அவிட்ட நட்சத்திரம் கூட பரவாயில்லை. இந்த திருவோணம் மட்டும் கொஞ்சம் சொன்னதே சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த திருவோணம் சொன்னதே சொல்லிட்டு இருக்கும் கிளிப்பிலுங்கிறது மாதிரி கொஞ்சம் உடல் ரீதியாக. ஏன்னா சந்திரன் வீடு ச சனீஸ்வரர் வீடு, அப்போ அதுக்குள்ள வயிற்றுல புள்ள பிடிச்சி கட்டிக்கிட்டு மாதிரி தான். அதனால அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த ஆனி மாதம் ஒரு சிறப்பாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.